நலமுடன் வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா, நான் மணி
தம்பி வாழ்வாயானா தம்பி கோடி காலம்.
அண்ணா
தம்பி என்ன வையகத்தில் தம்பி வாழ்ந்திருப்பார்.
அண்ணா
தம்பி அங்கே துரியோதன அழைத்தாரானால்
அண்ணா,
பாதத்தை மனித துரியோதனா.
உங்களுடைய பாதத்தை நான் மல்லிகை முல்லிகை கோங்க மந்தாரம் என்று சொல்லப்பட்ட அனைத்து மலர்களையும் கொண்டு வந்து உங்கள் பாதத்தை பன்னீரால் கழுவி என் பட்டாளத்தை வைத்து உங்கள் பாதத்தை பணிந்தேன் அண்ணா.
நலமுடன் வாழ்வாய்.
அண்ணா அண்ணா,
பாதத்தை மனித துரியோதனா ஆங்குடல் வாழ்ந்திருப்பாய் இவ்வுலகில். இருந்தாலும் என்ன காரணம் என்று தெரியவில்லை. துரியோதனாகப்பட்டவர் அதி சீக்கிரமாக
என்ன எங்க அண்ணன் துரியோதனன் அழைத்தாரா?
அதுக்கு அப்ப இப்படி பண்ண சரி. அதனாலே துரியன் அழைத்திருந்தால் ஏதாவது ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். புறப்பட்டு போகலாம்.
அண்ணா
தம்பி
அண்ணா
துரியநந்தனா
அண்ணா, தம்பி நிச்சயனா அண்ணா, அடியோனுடைய பாதத்தை பணிந்தேன்.
ஆகட்டும் துரியநந்தனா. இருந்தாலும் அதை சீக்கிரமாக அங்கு தேசத்தை வரக்கூடிய அதிபல கர்ணனை அழைத்த செய்தி என்னப்பா?
அண்ணா, உங்களை காண வரும் முன்னே நீங்க 56 தேச மன்னன், இந்த நாட்டை ஆண்டு வரக்கூடிய ஒரு மன்னன்.
தம்பி ஆமா,
உங்களை தேடி நாங்க வரும் முன்னே எங்களை அழைத்த காரணம் என்ன?
காரணம் இருக்கப்பா. அண்ணா, உன்னை எதற்காக அழைத்தேன்? நமது தங்கை மகளாகிய கலந்தாரி கொண்டு வந்து கல்லறை சிறையில் அடைத்திருக்கின்றேன்.
தம்பி துரியோதனா,
உண்மைதான்.
என்ன வார்த்தையப்பா? ஒரு பெண்ணை சிறை வைத்திருக்கிறாயா?
ஆமாண்ணா,
ஆஹா, 56 தேசத்துக்கும் ஏக சக்கரவர்த்தியாக இருந்து துரியோதனன் நீ இப்படிப்பட்ட செயலை செய்யலாமா?
ஆமாண்ணா. அண்ணா, அப்படி அல்ல. கலந்தாரியும் கணவன் மனைவி ஒற்றுமையா சேர்ந்தா அண்ணன் வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்தால் அது நமக்கு எதிரி தானே. மென்மேல் எதிரிகள் ஏன் நாம் வாழ விட வேண்டும்?
அண்ணா என்னண்ணா ஏன்னா என்ன கவலைப்படுகிறாய்?
எதிரிகள் வாழ விடக்கூடாது.
அந்த யாரை நம்ம தங்கச்சி மகளை இப்ப சிறை வச்சிருக்கிறங்க, அதுக்கு என்ன செய்யணும்?
ஆமா அண்ணா,
துரியோதனா, ஒரு பெண்ணை சிறை வைப்பது அது மாபெரும் தவறாகும். கண்ணியை சிறை வைத்தால் நம் நாட்டுக்கு கலங்கங்கள் வந்து நேரம்.
ஓஹோ,
ஒரு மங்கையை சிறை வைத்தால் இந்த மாளிகையா தாங்காது என்பார்கள். அதுபோல ஒரு பெண் பாவம் பொல்லாத பாவம். அதாவது பெண் பாவம் பொல்லாத பாவம். இப்பொழுதே கல்லறை சிறையில் இருக்கும் கலந்தாரியை சிறைமீட்டு விட்டு விடப்பா.
ஒரு போக முடியாது அண்ணா.
துரியோதனா, உனக்கு ஒன்றும் தெரியாது.
அண்ணா, இதுவரை நீ சொன்னது நான் கேட்டேன், இன்று முதல் நான் சொல்வதை நீ கேளுங்கள்.
அண்ணா ஏன்னா என்னடா கவலை?
எப்படி?
அந்த பாண்டவர்களை வைத்து இந்த நாட்டை எங்க அண்ணா ஆள வேண்டும். அப்பொழுது என் தங்கச்சி மக எங்க அண்ணன் பையனை கல்யாணம் கொண்டாதவளை சிறை வைப்பது என்னடா தப்பு?
அதனால அடிக்கு 1000 காவலாக வைக்கிறார்கள். இருந்தாலும்
நான் சொல்லி கேட்கவில்லை. சரி, போனால் போகட்டும். செஞ்சாத்து கடனை தீர்ப்பதற்காக நானும் ஒப்புக்கொள்கிறேன். நான் என்ன செய்ய வேண்டும் இதற்கு?
கலந்தாரியுடைய கல்லறை சிறைக்கு முதல் வாசப்படி காவலாக இருக்க வேண்டும்.
உங்க தேசத்தை யார் வரக்கூடிய அதிபல கர்ணராஜன் ஒரு மங்கையினுடைய மங்கைக்கு காவல் இருக்க வேண்டுமா?
ஆமாண்ணா
சரி, ஒப்புக்கொள்கிறேன்.
அண்ணா
முதல் படி வாசலுக்கு நான் காவல் இருக்க வேண்டும்.
எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். நான் என்ன எனக்கு வீரம் இல்லையா, தீரம் இல்லையா, புஜபல பராக்கிரம் இல்லையா? ஏன் அண்ணன் என்னையா காவலுக்கு வைக்கவில்லை? ஆனா இருந்தாலும் உங்களுடைய வீரன் யாருமே கிடையாது, நீங்க தான் இருக்க வேண்டும்.
அண்ணா, அது மட்டுமல்லை, நீ காவல் இருந்தாலும் கலந்தாருடைய கற்பைக்கு எந்த ஒரு கலங்கமும் வரக்கூடாது.
அப்படியாகட்டும் தம்பி.
திருச்சோனா, உனக்கு என்ன வேலை?
அண்ணா எனக்கு என்ன வேலை?
காலை மாலை தவறாமல் கலந்தாரியை தராசுல வைத்து சரியா எடை இருக்குதான்னு காலை மாலை தவறாம பார்க்கணும் நீ.
அண்ணா இப்ப கலந்தாரி கொண்டு வந்திருக்கிறியே, அவளை இடையில வைத்து பார்த்து இவ எப்ப எவ்வளவு எடை இருக்கிறாளோ அதே போல தினந்தோறும் பார்க்க வேண்டும்.
தினந்தோறும் அதே எடை இருக்க வேண்டும்.
ஒரு இஞ்சி கடன் வரக்கூடாது, அவ ஏறவும் கூடாது இறங்கவும் கூடாது.
ஆமா
அந்த அளவுக்கு எடை பார்த்துக்கணும். ஏன்னா அண்ணா என்னை பார்த்து என்ன நினைக்கிறாய்?
இதோ முதல் படி வாசலுக்கு என்னை காவல் வைத்து விட்டாய். அதனாலே என்னுடைய உயிரை கொடுத்தாவது நான் காவல் பதனமாக இருப்பேன். மனதிலே மனத்தயக்கம் வேண்டாம்.
ஆகட்டும், நான் சென்று வருகிறேன்.
ஓ அப்பா அரண்மனைக்கு ஓ ஆகட்டும்.
பதனமாக காவல் புரிய வேண்டும். நீயும் பதனமாக இருக்க வேண்டும்.
கவலைப்பட வேண்டாம். தினந்தோறும் அவளை இடையில உட்கார வைத்து அவ சரியான இடையில இருக்கிறாள் என்று பார்க்கக்கூடிய என்னுடைய வேலை. நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆகட்டும் அண்ணா.
கல்லரசிரிய நடினேன்
தேடி வா.
கல்லரசிரிய நடிகன்.
ஐயோ
கலந்தாரி கலந்தாரி
மாமா,
மருமகளே கலந்தாரி
ஐயோ நான் என்னென்று சொல்வேன் மாமா? மாமா
கலந்தாரி ஐயோ தங்கமகள் கலந்தாரி
எனது மாமா, அணி ஏதென்று சொல்வேன் மாமா? என் மனக்கவலையா நான் எப்படி மாமா சொல்வேன்?
மருமகளே கலந்தாரி
ஐயோ இந்த கட்டியால
மருமகளே கலந்தாரி
ஐயோ கொண்டு வந்து கதவை துறையால மாமா வைத்தாரே.
என்னம்மா செய்வது?
மாமா
தங்கமகள் கலந்தாரி
சீதனம் தரன்னு சொல்லி என்ன தந்திரமா அழைத்து வந்து மாமாவாகிய துரியோதன மன்னன் என்ன கல்லறை சிறையில வைத்து விட்டாரே மாமா.
மருமகளே கலந்தாரி கலந்தாரி துரியோதனன் ஆத்திரத்தால் அறிவை இழந்து விட்டான். அதனால ஒரு பெண் என்று மாறாமல் தன்னுடைய தங்கை மகள் என்று மாறாமல் கல்லறை சிறையிலே அடைத்து வைத்திருக்கிறான். அதனால நீ உன்னுடைய மனதிலே ஒருபோதும் மனத்தயக்கம் கொள்ளாதே. நீ கல்லறை சிறையில் இருக்கும் பொழுது உனக்கு உன்னுடைய உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு இடையூறும் நேராமல் முதல் படி வாசலுக்கு உன் மாமா வழங்கக்கூடிய கர்ணராஜன் காவல் இருக்கிறேன் என்று.
நான் கல்லறை சிறையில இருக்கிறத பத்தி கூட நான் கவலைப்படல. ஆனா இந்த பெண்ணுக்காக வேண்டி நீங்க போய் காவலா வந்திருக்கிறீங்களே மாமா,
மருமகளே கலந்தாரி,
அதுதான் மாமா எனக்கு வேதனையா இருக்குது.
என்னம்மா செய்வது? காலத்தின் விதிவசம் துரியனுடைய கட்டளைக்கு இணங்கி மறுத்து பேசியதல்ல நானு. அதனால இதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். நான் காவல் இருக்கும் பொழுது என்னுடைய தங்கை மகளுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நான் பார்த்துக் கொள்வேன் அம்மா. அதனால நீ மனதிலே மன சஞ்சலமின்றி நிம்மதியாக நீ கல்லறை சிறையில் இருமா.
ஆகட்டும் மாமா.
நான் காவல் பத்திரமாக இருக்கிறேன். போய் வா. இதோ கல்லறை சிறையிலே கலந்தாரி நித்திரையாகி கொண்டிருக்கிறார்.
ஏங்க
முதல் படி வாசலுக்கு நான் காவல் இருக்கிறேன்.
ஆமாங்க,
அது மட்டுமல்ல, தானன் தம்பிகள் அனைவரும் 100 படிக்கும் 100 காவலாளிகள் இருக்கிறோம்.
ஆமாங்க.
அதனால ஏதொரு கலங்கமும் இல்லாமல் பதனமாக பார்த்திருக்க வேண்டும்.
நீங்க ஏங்க நீங்க முன்னாடி வாசல்ல இருக்கும்போது ஏதாவது நடக்குமா?
என்னை மீறி விடுவனா நானு?
நடக்கிறதுக்கு விடுவீங்களா?
நானா யாரு நானு?
உங்களை மீறி எது நடந்தாலும் உங்களை மீறி நடக்காது. நீங்க லெவலா இருங்க.